ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, மக்களே, ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியின் இந்த 3 ரகசிய விஷயங்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு ஆண் தவறுதலாக கூட தனது மனைவியின் இந்த 3 விஷயங்களை பார்த்துவிட்டால் அவனது வீட்டில் ஒருபோதும் வறுமை வராது. மேலும் அவனது வீட்டில் எப்போதும் தாய் லட்சுமியின் வாசம் இருக்கும். நண்பர்களே, இன்றைய கலியுகத்தில் கணவன் மனைவி இடையே அடிக்கடி மிகவும் சண்டை நடக்கிறது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் மனைவியின் இந்த 3 ரகசிய விஷயங்களை பார்த்துவிட்டால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கிடையே ஒருபோதும் சண்டை இருக்காது. நண்பர்களே, உங்கள் இருவரின் வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்களே, நீங்கள் உங்கள் மனைவியின் இந்த 3 ரகசிய விஷயங்களை பார்த்து ஒரு விஷயத்தை அவளிடமிருந்து எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒருபோதும் வாழ்க்கையில் ஏழையாக இருக்க மாட்டீர்கள். உங்கள் எல்லா வேலைகளும் எப்போதும் சரியான நேரத்தில் நடக்கும். உங்கள் வீட்டில் தாய் லட்சுமியின் வாசம் எப்போதும் இருக்கும். மேலும் தாய் லட்சுமியின் கருணை பார்வை அவன் மீது எப்போதும் இருக்கும். அவனது வீடு எப்போதும் மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும். நண்பர்களே, ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியின் எந்த 3 விஷயங்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஜெய்மா லட்சுமி என்று கண்டிப்பாக கமெண்ட் செய்யுங்கள். ஆகவே நண்பர்களே, இந்த 3 விஷயங்கள் என்னவென்பதை ஒரு கதையின் மூலம் உங்களுக்கு விளக்குகிறோம். நண்பர்களே, இந்த கதையை முதலிலிருந்து கடைசி வரை கண்டிப்பாக கேளுங்கள். ஏனெனில் முழுமையான அறிவு மட்டுமே உங்களுக்கு முழு ஞானத்தை தரும். அரைகுறை ஞானம் விஷத்திற்கு சமமானது. அரைகுறை ஞானத்தால் ஒருபோதும் வெற்றி கிடைக்காது. மேலும் நண்பர்களே, எங்கள் யூடியூப் 1 என்ற பெயரை கமெண்ட் செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே நண்பர்களே, உங்கள் நேரத்தை வீணாக்காமல் கதையை ஆரம்பிக்கிறோம். நண்பர்களே, ஒருமுறை பகவான் சிவபெருமானும் மாதா பார்வதியும் கைலாய மலையில் வீற்றிருந்தனர். அப்போது திடீரென வான் வழியாக தேவரிஷி நாரதர் அங்கு வருகிறார். அவர் பகவான் சிவபெருமானையும் மாதா லட்சுமியையும் வணங்குகிறார். பகவான் சிவபெருமான், தேவரிஷி நாரதா, நீங்கள் இன்று ஏதோ ஒரு கேள்வியால் கவலைப்படுவது போல் தெரிகிறது. நீங்கள் எதை பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? தயங்காமல் என்னிடம் கூறுங்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயமாக பதிலளிப்பேன் என்று கூறுகிறார். பகவான் சிவபெருமானின் வார்த்தைகளை கேட்டு தேவரிஷி நாரதர் கூறுகிறார், ஹே பிரபு, இன்று என் மனதில் ஒரு விசித்திரமான கேள்வி எழுகிறது. அந்த கேள்வி இதுதான். ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியின் எந்த 3 விஷயங்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும்? அவற்றை பார்க்கும் நபர் ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டார். அதற்கு பகவான் சிவபெருமான், ஹே நாரதா, உங்கள் கேள்வி உண்மையில் மிகவும் விசித்திரமானது. ஆனால் மனித இனத்திற்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. இந்த கேள்வியை கேட்டதன் மூலம் நீங்கள் முழு மனித இனத்தின் மேம்பாட்டிற்கு உதவியிருக்கிறீர்கள். ஆனால் இந்த கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான கதையை சொல்ல விரும்புகிறேன். இந்த கதையை நீங்கள் முதலில் இருந்து கடைசி வரை கண்டிப்பாக கேட்க வேண்டும். ஏனெனில் அரைகுறை ஞானம் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் என்று கூறுகிறார்.
அதற்கு தேவரிஷி நாரதர், ஹே பிரபு, நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இந்த கதையை முதலிலிருந்து கடைசி வரை முழுமையாக கேட்பேன். இந்த கதையை முழு பிரபஞ்சத்திலும் பரவலாக்குவேன் என்று கூறுகிறார். நண்பர்களே, ஒவ்வொரு ஆணும் பார்க்க வேண்டிய இந்த 3 விஷயங்கள் என்னவென்று நீங்களும் அறிய விரும்பினால் இந்த வீடியோவை கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். இப்போது பகவான் சிவபெருமான் தேவரிஷி நாரதரிடம் கூறுகிறார், ஹே தேவரிஷி நாரதா, ஒரு நகரத்தில் ஒரு பண்டிதர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் ஏழையாக இருந்தார். அவரது வீட்டில் உண்ண உணவோ குடிக்க தண்ணீரோ கூட இல்லை. அவருக்கு உடுத்துவதற்கு ஒரு ஆடை கூட இல்லை. அவர் ஒரே ஒரு ஆடையை அணிந்திருந்தார். ஆனால் அவரது மனைவி மிகவும் அழகாக இருந்தாள். அவர் தனது மனைவியை மிகவும் நேசித்தார். ஆனால் அவரது மனைவிக்கு தனது அழகு மீது மிகுந்த பெருமை இருந்தது. இந்த பெருமையால் அவள் வீட்டில் தனது மனம் போன போக்கில் நடந்து கொண்டாள். இதனால் அந்த பண்டிதர் மிகவும் துன்பத்தில் இருந்தார். ஏனெனில் அவரது மனைவி அவருடன் அடிக்கடி சண்டையிட்டு தகராறு செய்ய ஆரம்பித்தாள். இவ்வாறு அவரது வீட்டில் தினமும் கலவரம் நடந்தது. அவரது மனைவி அவரை கேலி செய்து, உன்னிடம் எதுவுமே இல்லை, நீ ஒரு கங்காள், உன்னை நான் எப்படி திருமணம் செய்தேன் என்று தெரியவில்லை. இந்த வீட்டில் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்பதற்கு உணவு இல்லை, உடுத்துவதற்கு ஆடை இல்லை, நான் என்ன செய்ய முடியும்? நீ எந்த வேலையும் செய்யவில்லை என்று கூறி அவரை திட்டினாள். இவ்வாறு அவரது மனைவியின் பேச்சை கேட்டு அந்த பண்டிதருக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இதற்கு என்ன காரணம் என்று அவருக்கு புரியவில்லை. இதனால் அவர் மிகவும் கவலைப்பட்டார். அவரது மனது எந்த வேலையிலும் ஈடுபடவில்லை. பின்னர் மெல்ல மெல்ல அவர் முன்பை விட இன்னும் ஏழையாக ஆனார். இதனால் அவருக்கு தனது நிலத்தை விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் இன்னும் அவரது வறுமையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனால் அவர் மிகவும் கவலைப்பட்டார். ஒரு நாள் அந்த பண்டிதர் ஏதோ ஒரு வேலைக்காக வெளியே சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென ஒரு சாந்து மகாத்மா ஒரு குடிசையின் அருகே தியானத்தில் ஆழ்ந்திருப்பதை பார்த்தார். அப்போது அவர் மனதில், இந்த மகாத்மா ஒரு தெய்வீக புருஷராகத் தோன்றுகிறார், இவரிடம் சென்று பார்க்கலாமே, ஒருவேளை இந்த மகாத்மா எனது பிரச்சனைகளுக்கு தீர்வு கூறலாம் என்று நினைத்தார். இவ்வாறு நினைத்து அந்த பண்டிதர் அந்த சாந்து மகாத்மாவிடம் சென்று இரு கைகளையும் கூப்பி உரத்த குரலில் புலம்ப ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து அந்த மகாத்மா தனது கண்களை திறந்து தனது முன்னால் ஒரு இளைஞன் அமர்ந்து உரத்த குரலில் புலம்புவதை பார்த்தார். பின்னர் அந்த மகாத்மா அந்த பண்டிதரிடம், ஹே புத்ரா, நீங்கள் யார்? ஏன் இவ்வளவு புலம்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பண்டிதர், ஹே விப்ரா, நான் இந்த நகரத்தின் ஒரு ஏழை பண்டிதர். நான் புலம்புவதற்கு காரணம் எனது மனைவி என்னுடன் சண்டையிட்டு என்னை கேலி செய்கிறாள்.
உன்னிடம் எதுவுமே இல்லை. நீ ஒரு கங்காள். இந்த வீட்டில் உணவு, தண்ணீர், ஆடை எதுவுமே இல்லை. நான் உன்னை எப்படி திருமணம் செய்தேன் என்று தினமும் திட்டுகிறாள். நான் கடினமாக உழைக்கிறேன். ஆனால் சிறிதளவு பணம் மட்டுமே சம்பாதிக்க முடிகிறது. அதை கொண்டு எனது குடும்பத்தை காப்பாற்றுகிறேன். ஹே விப்ரா, எனது மனைவி என்னுடன் சண்டையிடாதவாறு நான் விரைவில் பணக்காரனாக மாறுவதற்கு ஒரு வழியை கூறுங்கள் என்று கூறினார். அந்த பண்டிதரின் பேச்சைக் கேட்ட மகாத்மா, ஹே புத்ரா, முதலில் புலம்புவதை நிறுத்து. நான் உனக்கு 3 விஷயங்களைச் சொல்லப் போகிறேன். அவற்றை ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியில் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு ஆண் இந்த 3 விஷயங்களை பார்த்துவிட்டால் அவனை பணக்காரனாக மாறுவதற்கு பிரம்மாவாலும் தடுக்க முடியாது என்று கூறினார். மகாத்மாவின் பேச்சைக் கேட்டு பண்டிதர், ஹே முனிவரே, தாமதிக்காமல் அந்த 3 விஷயங்களைச் சொல்லுங்கள். நான் அவற்றை அறிய மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு மகாத்மா, ஹே புத்ரா, இவ்வளவு ஆவலாக இருப்பது சரியல்ல. மனிதன் எப்போதும் பொறுமையாக இருக்க வேண்டும். சரி, இப்போது நான் உனக்கு அந்த 3 விஷயங்களை சொல்கிறேன். ஆனால் ஒரு முக்கியமான கதையின் மூலம் இவற்றை விளக்கப் போகிறேன். ஆகவே நான் இந்த கதையை சொல்லும்போது நீங்கள் அதை கேட்க வேண்டும் என்று உறுதியளிக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு பண்டிதர், ஹே விப்ரா, நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இந்த கதையை முதலிலிருந்து கடைசி வரை முழுமையாக கேட்பேன் என்று கூறினார். மகாத்மா கூறினார், ஹே புத்ரா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு சோஃபா யமா நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் அந்த நகரத்தின் மிகப்பெரிய வியாபாரி. அந்த வியாபாரிக்கும் அவரது மனைவிக்கும் இடையே மிகுந்த அன்பு இருந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தனர். அவர்களது வீட்டில் ஒருபோதும் சண்டை நடக்கவில்லை. இதனால் அவரது வீட்டில் எப்போதும் தாய் லட்சுமியின் வாசம் இருந்தது. அவரது வியாபாரத்தில் பல மடங்கு வெற்றி கிடைத்தது. வியாபாரிக்கும் அவரது மனைவிக்கும் இடையேயான இந்த அன்பை பார்த்து அவர்களது அயலவர்கள் பொறாமைப்பட ஆரம்பித்தனர். இதனால் சில பெண்கள் வியாபாரியின் மனைவியுடன் பேசுவதை தவிர்த்தனர். அவரது மனைவி ஒவ்வொரு மாலையும் ஒரு விளக்கை தனது வீட்டிலும் தாய் லட்சுமியின் முன்னிலையிலும் ஏற்றி முழு வீட்டையும் ஒளிரச் செய்தாள். ஆனால் சில பெண்கள் அவளை இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று தடுத்தனர். நீ ஒவ்வொரு மாலையும் விளக்கு ஏற்றுவது ஏன்? இதனால் உனக்கு என்ன பயன்? இப்படி செய்யாதே என்று கூறினர். ஆனால் அவள் யாருடைய பேச்சையும் கேட்காமல் தனது மனம் போன போக்கில் செயல்பட்டாள். அவள் தனது கணவனின் எந்த பேச்சையும் கேட்கவில்லை. தனது விருப்பப்படி வீட்டை நடத்தினாள். ஆனால் அந்த வியாபாரி மிகவும் புத்திசாலி. அவர் தனது மனைவியை எந்த வேலையும் செய்ய வேண்டாம் என்று தடுக்கவில்லை.
ஏனெனில் அவர் நன்கு அறிந்திருந்தார், தனது மனைவியை தடுத்தால் அவர்களுக்கு இடையே சண்டை ஏற்படும். இதனால் அவரது கவனம் வியாபாரத்தில் செலுத்த முடியாமல் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். மேலும் அவர் தனது மனைவியை விட்டு பிரியவும் விரும்பவில்லை. ஏனெனில் அவர் தனது மனைவியை மிகவும் நேசித்தார். ஆனால் அவரது மனைவி அவரை அதிகம் நேசிக்கவில்லை. மாறாக அவருக்கு முன்னால் பாசாங்கு அன்பு காட்டினாள். அவள் அவரிடம் அடிக்கடி கோபப்படுவாள். ஆனால் எப்படியோ அந்த வியாபாரி தனது மனைவியை சமாதானப்படுத்தி வந்தார். இவ்வாறு நாட்கள் சென்றன. அந்த வியாபாரி தனது மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். பின்னர் இந்த விஷயம் முழு நகரத்திலும் பரவியது. அந்த நகரத்தின் அனைத்து மக்களும் அந்த வியாபாரி மற்றும் அவரது மனைவியின் அன்பை உதாரணமாக கூற ஆரம்பித்தனர். இந்த விஷயம் அந்த நகரத்தின் அரசனுக்கு தெரிய வந்தது. அவர் தனது படை வீரர்களை அழைத்து, சென்று அந்த வியாபாரியையும் அவரது மனைவியையும் மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள். நாங்கள் அவர்களை கௌரவிக்க விரும்புகிறோம். ஆனால் அவர்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் என்று கூறினார். அரசனின் கட்டளையை பெற்று அந்த படை வீரர்கள் வியாபாரியின் வீட்டிற்கு சென்று வீட்டு வாசலை தட்டினர். சிறிது நேரம் கழித்து வியாபாரி கதவை திறந்து தனது முன்னால் அரசனின் படை வீரர்கள் நிற்பதைக் கண்டார். அவர் அவர்களிடம், நீங்கள் இன்று என் வீட்டிற்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்டார். படைவீரர்கள், வாருங்கள், அரசர் உங்களை அரண்மனைக்கு அழைத்திருக்கிறார் என்று கூறினர். பின்னர் அந்த படைவீரர்கள் வியாபாரியையும் அவரது மனைவியையும் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். அரண்மனையில் அரசர் வியாபாரியையும் அவரது மனைவியையும் மரியாதையுடன் வரவேற்று அவர்களுக்கு சிறிது பணம் பரிசாக அளித்தார். அதை பெற்றுக்கொண்டு வியாபாரியும் அவரது மனைவியும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தங்கள் வீட்டிற்கு திரும்பினர். பின்னர் அந்த நகரத்தின் அரசர் முழு நகரத்திலும் ஓர் அறிவிப்பை வெளியிட்டார். இன்று இரவு வியாபாரியும் அவரது மனைவியும் ஒருவரையொருவர் மிகவும் நேசிப்பதால் அவர்களது அன்பை பாராட்டும் வகையில் நகரத்தின் அனைத்து வீடுகளிலும் விளக்கு ஏற்றப்பட வேண்டும். அரசனின் கட்டளையை கேட்டு நகரத்தின் அனைத்து வீடுகளிலும் விளக்கு ஏற்றப்பட்டது. ஆனால் சிறிது நேரத்தில் அனைத்து வீடுகளின் விளக்குகளும் அணைந்துவிட்டன. ஆனால் வியாபாரியின் வீட்டில் ஏற்றப்பட்ட விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. அதன் ஒளி மிக தொலைவு வரை பரவியது. அரசர் தனது மனதில், நகரத்தில் உள்ள வீடுகளில் யார் யார் விளக்கு ஏற்றியிருக்கிறார்கள், எந்த விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கலாம் என்று நினைத்து அரண்மனையிலிருந்து நகரத்தை பார்த்தார். அப்போது நகரத்தில் எந்த வீட்டிலும் விளக்கு எரியவில்லை. ஆனால் வியாபாரியின் வீட்டில் ஏற்றப்பட்ட விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. அப்போது அரசரின் மனைவி ராணி அங்கு வந்தாள்.
அரசர் ராணியிடம், ராணி, நகரத்தை பாருங்கள். நகரத்தின் எந்த வீட்டிலும் விளக்கு எரியவில்லை. ஆனால் வியாபாரியின் வீட்டில் ஏற்றப்பட்ட விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தெளிவாகிறது வியாபாரிக்கும் அவரது மனைவிக்கும் இடையே எவ்வளவு அன்பு இருக்கிறது என்று. இந்த அன்பிற்கு காரணம் அந்த வியாபாரி. ஏனெனில் அவர் மிகவும் புத்திசாலி. தனது புத்திசாலித்தனத்தால் வீட்டை நடத்துகிறார் என்று கூறினார். ஆனால் ராணி அரசரின் பேச்சுடன் உடன்படவில்லை. அவள், ஹே மகாராஜ், நான் உங்கள் பேச்சுடன் உடன்படவில்லை என்று கூறினாள். இதனால் அரசருக்கும் ராணிக்கும் இடையே நீண்ட நேரம் விவாதம் நடந்தது. அது சண்டையாக மாறியது. பின்னர் அவர்கள் இருவரும் வாள்களை எடுத்து சண்டையிட்டனர். இதில் இருவருக்கும் காயங்கள் ஏற்பட்டன. அப்போது திடீரென அரசர் ராணியிடம், நாம் ஏன் இப்படி சண்டையிடுகிறோம்? வியாபாரியையும் அவரது மனைவியையும் சோதனை செய்து அவர்களுக்கு இடையேயான அன்பிற்கு காரணம் யார் என்பதை தெளிவாக அறியலாமே என்று கூறினார். ராணி அரசரின் பேச்சை ஏற்று, சரி, முதலில் நான் வியாபாரியின் மனைவியை சோதிக்க விரும்புகிறேன் என்று கூறினாள். அரசர், சரி ராணி, நீங்கள் விரும்பியபடி வியாபாரியை சோதிக்கலாம் என்று கூறினார். பின்னர் ராணி சில படை வீரர்களை அழைத்து, சென்று வியாபாரியிடம் கூறுங்கள், அவர் தனது மனைவியை கொன்றால் நான் அவரை திருமணம் செய்து கொள்வேன். மேலும் அரசரை சிறையில் அடைத்து அவருக்கு பதிலாக வியாபாரியை அரியணையில் அமர வைப்பேன் என்று கூறினார். ராணியின் கட்டளையை பெற்று அந்த படை வீரர்கள் வியாபாரியின் வீட்டிற்கு சென்றனர். அப்போது மாலை நேரமாகிவிட்டது. வியாபாரியின் மனைவி வெளியே சென்றிருந்தாள். ஆனால் வியாபாரி வீட்டில் இருந்தார். ஏனெனில் அவர் சற்று உடல் நலக்குறைவாக இருந்தார். படை வீரர்கள் வியாபாரியின் வீட்டு வாசலை தட்டினர். வாசல் தட்டப்படும் சத்தம் கேட்டு வியாபாரி எப்படியோ கதவை திறந்தார். படை வீரர்கள், ராணி சாஹிபாவின் கட்டளை, நீங்கள் உங்கள் மனைவியை கொன்றால் ராணி உங்களை திருமணம் செய்து கொள்வார். அரசரை சிறையில் அடைத்து உங்களை அரியணையில் அமர வைப்பார். இந்த நகரம் உங்கள் ஆளுகையில் இருக்கும் என்று கூறினர். படைவீரர்களின் பேச்சைக் கேட்ட வியாபாரி, ராணி சாஹிபாவிடம் சென்று கூறுங்கள், நான் எந்த நிலையிலும் எனது மனைவியை இழக்க விரும்பவில்லை. ஏனெனில் நான் எனது மனைவியை மிகவும் நேசிக்கிறேன். யாராவது எனது மனைவிக்கு தீங்கு செய்ய நினைத்தால் என்னை விட மோசமானவர் இருக்க முடியாது. ராணி சாஹிபாவுடன் திருமணம் செய்வது பற்றி நான் எந்த நிலையிலும் அவரை திருமணம் செய்ய தயாராக இல்லை. அவர்கள் எனக்கு அரியணையை கொடுத்தாலும் கூட எனது மனைவியின் இடத்தை யாருக்கும் கொடுக்க முடியாது என்று தெளிவாக கூறினார். வியாபாரியின் பேச்சை கேட்டு படை வீரர்கள் அரண்மனைக்கு திரும்பி ராணியிடம் அவர் கூறியவற்றை எடுத்துரைத்தனர். பின்னர் அரசர் ராணியிடம், ராணி சாஹிபா, வியாபாரி எவ்வளவு புத்திசாலி என்பதை பார்த்தீர்களா? இதிலிருந்து தெளிவாகிறது, வியாபாரிக்கும் அவரது மனைவிக்கும் இடையேயான அன்பிற்கு காரணம் வியாபாரியே. ஏனெனில் அவர் தனது மனைவியை மிகவும் நேசிக்கிறார் என்று கூறினார். ராணி, நீங்கள் இதை எப்படி கூற முடியும்? நீங்கள் இன்னும் வியாபாரியின் மனைவியை சோதிக்கவில்லை என்று கூறினார். படை வீரர்களின் பேச்சை கேட்ட வியாபாரி, ராணி சாஹிபாவிடம் சென்று கூறுங்கள், நான் எந்த நிலையிலும் எனது மனைவியை இழக்க விரும்பவில்லை. ஏனெனில் நான் எனது மனைவியை மிகவும் நேசிக்கிறேன். யாராவது எனது மனைவிக்கு தீங்கு செய்ய நினைத்தால் என்னை விட மோசமானவர் இருக்க முடியாது. ராணி சாஹிபாவுடன் திருமணம் செய்வது பற்றி நான் எந்த நிலையிலும் அவரை திருமணம் செய்ய தயாராக இல்லை. அவர்கள் எனக்கு அரியணையை கொடுத்தாலும் கூட எனது மனைவியின் இடத்தை யாருக்கும் கொடுக்க முடியாது என்று தெளிவாக கூறினார். வியாபாரியின் பேச்சை கேட்டு படைவீரர்கள் அரண்மனைக்கு திரும்பி ராணியிடம் அவர் கூறியவற்றை எடுத்துரைத்தனர். பின்னர் அரசர் ராணியிடம், ராணி சாஹிபா, வியாபாரி எவ்வளவு புத்திசாலி என்பதை பார்த்தீர்களா? இதிலிருந்து தெளிவாகிறது, வியாபாரிக்கும் அவரது மனைவிக்கும் இடையேயான அன்பிற்கு காரணம் வியாபாரியே. ஏனெனில் அவர் தனது மனைவியை மிகவும் நேசிக்கிறார் என்று கூறினார். ராணி, நீங்கள் இதை எப்படி கூற முடியும்? நீங்கள் இன்னும் வியாபாரியின் மனைவியை சோதிக்கவில்லை என்று கூறினார். அரசர், சரி, உங்கள் மனதை திருப்திப்படுத்த நான் அவளை எனது மனைவியாக ஏற்றுக்கொள்வேன். அவளை எப்போதும் எனது பட்டத்து ராணியாக வைத்திருப்பேன் என்று கூறினார். மகாத்மா பண்டிதரிடம் கூறினார், ஹே புத்ரா, அரசனின் கட்டளையை பெற்று அந்த படை வீரர்கள் வியாபாரியின் வீட்டிற்கு சென்றனர். அவர்கள் செல்லும்போது வியாபாரியின் மனைவி தண்ணீர் எடுத்து வருவதைக் கண்டனர். அவள் படை வீரர்களிடம் வந்ததும் அவர்கள், அரசர் கட்டளையிட்டுள்ளார், நீங்கள் உங்கள் கணவனை கொன்றால் அரசர் உங்களை திருமணம் செய்து பட்டத்து ராணியாக ஆக்குவார் என்று கூறினர். படைவீரர்களின் பேச்சைக் கேட்ட வியாபாரியின் மனைவி, அரசர் என்னை திருமணம் செய்ய தயாராக இருக்கிறாரா? அது மிகவும் நல்லது. நான் எனது கணவனை கொன்று விடுகிறேன் என்று மனதில் நினைத்து படை வீரர்களிடம், சரி, நான் எனது கணவனை கொல்லத் தயாராக இருக்கிறேன் என்று கூறினாள். படைவீரர்கள், ஆனால் நீங்கள் உங்கள் கணவனை கொன்றதை அரசருக்கு எப்படி தெரியும் என்று கேட்டனர். வியாபாரியின் மனைவி, மாலையில் நான் தினமும் ஏற்றும் விளக்கு சிறிது நேரம் கழித்து நான் எனது கணவனை கொன்று விடுவேன். மாலையில் அந்த விளக்கை அணைத்து அரசருக்கு சமிக்ஞை செய்வேன் என்று கூறினாள். வியாபாரியின் மனைவியின் பேச்சை கேட்டு படைவீரர்கள் அரண்மனைக்கு திரும்பி அரசரிடம் அவள் கூறியவற்றை எடுத்துரைத்தனர். ராணி இதை கேட்டு பெண் இனத்தின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. அரசர் ராணியிடம், இது அதிகம் சிந்திக்கும் நேரமல்ல. வியாபாரியின் உயிரை காப்பாற்றுவது பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஏனெனில் அவனது மனைவி மிகவும் கொடூரமானவள். அவள் நிச்சயமாக தனது கணவனை கொன்றுவிடுவாள். இன்று நம்மால் அந்த வியாபாரியின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். உடனடியாக அரசர் படை வீரர்களிடம், விரைவாகச் சென்று வியாபாரியின் மனைவியிடம் அவள் வியாபாரியை கொல்ல வேண்டாம் என்று கூறுங்கள் என்று கூறினார்.
அரசனின் கட்டளையை பெற்று படைவீரர்கள் வியாபாரியின் வீட்டிற்கு விரைந்தனர். ஆனால் அவர்கள் சென்றபோது வியாபாரியின் மனைவி ஏற்கனவே தனது கணவனை பகலிலேயே கொன்றுவிட்டிருந்தாள். படைவீரர்கள் வியாபாரியின் மனைவியை கோபமாக, நீங்கள் மாலையில் உங்கள் கணவனை கொல்வதாக கூறினீர்கள், ஆனால் நீங்கள் பகலிலேயே அவரை கொன்றுவிட்டீர்கள், ஏன் என்று கேட்டனர். வியாபாரியின் மனைவி, நான் எனது கணவனை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். முன்பே அவரை கொல்ல விரும்பினேன். ஆனால் சரியான வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே பகலிலேயே அவரை கொன்றுவிட்டேன். மாலையில் விளக்கை அணைத்து சமிக்ஞை செய்யலாம் என்று நினைத்தேன். இப்போது நான் எனது கணவனை கொன்றுவிட்டேன். இனி அரசர் என்னை திருமணம் செய்வாரா என்று கேட்டாள். படை வீரர்கள், இதை நீங்கள் அரசரிடம் சென்று கேளுங்கள் என்று கூறினர். பின்னர் வியாபாரியின் மனைவியும் படை வீரர்களும் அரண்மனைக்கு சென்றனர். படைவீரர்கள் அரசரிடம் நடந்தவற்றை எடுத்துரைத்தனர். இதை கேட்டு அரசர் மிகவும் கோபமடைந்து வியாபாரியின் மனைவியை சிறையில் அடைத்தார். மகாத்மா பண்டிதரிடம் கூறினார், ஹே புத்ரா, இப்போது நான் உனக்கு அந்த 3 விஷயங்களை சொல்கிறேன். ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியில் இவற்றை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இவற்றை பார்த்தால் அவனது வீட்டில் ஒருபோதும் கலவரம் ஏற்படாது. முதல் விஷயம், ஒவ்வொரு ஆணும் தனது மனைவி எங்கு செல்கிறாள், எங்கிருந்து வருகிறாள், யாரை சந்திக்கிறாள், யாருடன் பேசுகிறாள் என்பதை பார்க்க வேண்டும். இவற்றை பார்க்கும் ஆணின் வீட்டில் ஒருபோதும் கலவரம் ஏற்படாது. மேலும் அவனுக்கு தனது மனைவியின் மீது கட்டுப்பாடு இருக்கும். இரண்டாவது விஷயம், ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியின் பேச்சு மொழியை பார்க்க வேண்டும். அவளது பேச்சு மொழி எப்படி இருக்கிறது, அவள் தனது கணவனின் பேச்சை மதிக்கிறாளா இல்லையா, அவனுக்கு மரியாதை அளிக்கிறாளா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். மூன்றாவது விஷயம், ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியின் நடைமுறைகளை பார்க்க வேண்டும். ஒரு ஆண் தனது மனைவியின் நடைமுறைகளை பார்த்து அவளை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் ஒருபோதும் கலவரம் ஏற்படாது. ஆனால் எந்த பெண்கள் வீட்டை தங்கள் மனம் போன போக்கில் நடத்துகிறார்களோ, கணவனின் பேச்சை மதிக்கவில்லையோ, அவர்களது நிலையும் இந்த வியாபாரியைப் போலவே ஆகிவிடும். நண்பர்களே, பகவான் சிவபெருமான் தேவரிஷி நாரதரிடம் கூறுகிறார், ஹே தேவரிஷி நாரதா, இப்போது உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்திருக்கும். தேவரிஷி நாரதர், ஹே பிரபு, இன்று நீங்கள் எனக்கு மிக முக்கியமான ஞானத்தை அளித்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இந்த ஞானத்தை முழு பிரபஞ்சத்திலும் பரவலாக்குவேன் என்று கூறினார். நண்பர்களே, இந்த வீடியோவை இதுவரை பார்த்திருந்தால் ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியில் பார்க்க வேண்டிய 3 விஷயங்கள் என்னவென்று உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்து கூறுங்கள். மேலும் நண்பர்களே, இன்னும் நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.